ஹாய், ஹலோ, வணக்கம் வீவர்ஸ். இன்றைக்கி நம்ம வந்து தோசை அடை போட போகிறோம். தோசை அடைக்கு தேவையானது வந்து 2 டம்ளர் புழுங்கலரிசி ஊற வச்சுருக்கிறேன். 2 டம்ளர் புழுங்கலரிசி கூட கொஞ்சோண்டு ஒரு கை பச்சரிசியும் ஊற வச்சுருக்கிறேன். ஏன்னா முருகல் வரணுன்றதுக்காக கொஞ்சோண்டு பச்சரிசி உள்ளுண்டு தான் கையளவுக்கு ஊற வச்சுருக்கிறேன். இது 2 டம்ளர் அரிசிக்கு 1.5 டம்ளர் வந்து பருப்பு, எல்லா பருப்பும் கலந்தது. கடலப்பருப்பு, துவரம் பருப்பு, உளுத்தம் பருப்பு, பச்சை பருப்பு, இது பாருங்க, எல்லாத்தையும் கலந்து ஊற வச்சுருக்கிறேன். ஊற வச்சுட்டு அதில் வந்து காஞ்ச மிளகா ஒரு 11 காஞ்ச மிளகா ஊற வச்சுருக்கிறேன். இப்போ இதெல்லாம் சேர்த்து நம்ம அரைக்க போகிறோம். இது வந்து 4 மணி நேரம் ஊற வச்சுருக்கிறேன். ரெண்டுத்தையும் 4 மணி நேரம் ஊற வச்சுருக்கிறேன். இதோட கூட இஞ்சியும் சோம்பும் வச்சு இப்போ நம்ம அரைக்க போகிறோம். மாவு அரைச்சாச்சுங்க. இப்போ வந்து இதுக்கு தாளிப்பு போட போகிறோம் நம்ம. இதுக்கு தாளிப்பு எண்ணெய் காஞ்சிடுச்சு, கடுகு போடுறோம். கருவேப்பிலை போடுறோம், ஆனியன் போடுறோம், பச்சை மிளகாய் போடுறோம், தேங்காய் பல்லு பட்டை பட்டையாக போடுறோம் தேங்காய். பெருங்காயம் போடுறோம். இந்த கண்ணாடி பதம் சொல்கிறோம் இல்லைங்களா, அந்த பதம் வந்தாலே போதும், ரொம்ப வதங்க வேண்டியதில்லை. கொத்தமல்லி போடுறேன். இந்த வதக்கந்தெல்லாம் மாவில் கொட்டுறோம். மஞ்சள் பொடி போடுறேன். இந்த மாவுக்கு தகுந்த உப்பு போடுறேன். நல்லா கலந்துக்கின்னு இப்போ நம்ம ஊற்றுறோம். நீங்கள் அப்படியே மொத்தமாக வேணும்னா இப்படி ஊற்றுங்க. இல்லை இல்லை ரோஸ்ட்டாக மெலிசாக வேணும்னா தண்ணி ஊற்றிக்கலாம். அடைக்கு வந்து எல்லாரும் வந்து அவியல் தான் செய்வாங்க. அடை அவியல் தான் சொல்லுவாங்க. ஹோட்டலில் கூட அப்படி தான் தருவாங்க. ஆனால் இது வந்து டிஃப்ரெண்ட்டான சைட் டிஷ்ஷோடு நீங்கள் சாப்பிட்டு பாருங்கள், நல்லாயிருக்கும். நான் சின்ன பிள்ளையில இருக்கும்போது எங்கள் அம்மா இது மாதிரி தான் செஞ்சு கொடுப்பாங்க சைட் டிஷ்ஷு. அதை வந்து நான் உங்களுக்கு ரெக்கமெண்ட் பண்ணுறேன். நீங்கள் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், நல்லாயிருக்கும். கொஞ்சோண்டு தண்ணி ஊற்றிட்டு வெல்லம் போட்டிருக்கிறேன். அந்த இனிப்பு எடுத்து கொடுக்கறதுக்கு ஒரு பிஞ்சு சால்ட்டு போட்டிருக்கிறேன். இந்த வெல்லம் கரையட்டும். ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுறேங்க. வெல்லம் உருகிடுச்சு. ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு எலுமிச்சம்பழம் பிழியிறேன். இந்த அடை காரத்துக்கும் இந்த இனிப்பு புளிப்பெல்லாம் சேர்ந்த இந்த சைட் டிஷ்ஷுக்கும் சூப்பராக இருக்கும். நீங்கள் சாப்பிட்டு பாருங்கள். இது வந்து மோஸ்ட்லி வந்து அடைக்கு காரத்துக்கு இனிப்பான்ற மாதிரி நினைப்பாங்க. ஆனால் இதோட கூட நீங்கள் சேர்த்து சாப்பிடும்போது சில பேர் வந்து அடைக்கு வெல்லம் தொட்டுன்னு சாப்பிடுவாங்க. அது மாதிரி இதுவும் வந்து இது ஒரு டிஃப்ரெண்ட்டான சைட் டிஷ்ஷாக இருக்கும் உங்களுக்கு. தோசை ஊற்ற போகிறேன். எதுக்கு தோசைன்றேன்னா நம்ம தோசை அடை தானே ஊற்றுறோம். அடைன்றது வந்து மொத்தமாக ஊற்றினா தான் அடை. இது வந்து நம்ம மெலிசாக ஊற்றுற தொட்டு ஒரு நாள் தவளை அடை செஞ்சு காட்டுறேன் நான். எப்படி இருக்குது பாருங்கள். இது கொஞ்சம் ரோஸ்ட் ஆகட்டும். முருகலான அடை தோசை சைட் டிஷ் வந்து வெல்லமும் லெமனும் போட்ட ஜீரா.
என்ன எண்ணெய் பண்ண வச்சுக்கிற?
எண்ணெய் இல்லைங்க, இது வெல்லமும் எலுமிச்சை பழமும் போட்டு ஜீரா காய்ச்சி இருக்கிறேன்.
வேணாம், எனக்கு வேணாம்.
இல்லை, சாப்பிட்டு பாருங்க, நல்லா இருக்கும் இது.
அப்படியா? சூப்பராக தான் இருக்குது. இந்த காம்பினேஷன் சூப்பராக தான் இருக்குது.
இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்ததுக்கு தேங்க்ஸுங்க. இந்த டிஷ்ஷு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இதை செஞ்சு பார்த்துட்டு எனக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.